டேய், ஏன்டா என் முடிய பிடிச்சி இழுத்த?
நீ ஏன்டி என்ன அடிச்ச முதல்ல?
நீ ஏன்டா இழுத்த?
ஏய் நிப்பாட்டுங்க, எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அம்மா, இவதாம்மா ஃபர்ஸ்ட் என் கூட வம்பிழுத்தா.
டேய் ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடுறா.
ஏய் போடி, உன்னெல்லாம் என் வண்டி அக்கான்னு கூடுவான்.
டேய் போடா, உன்னெல்லாம் என் லைஃப்லயே தம்பின்னு கூப்பிட. ஐயோ ஏன்டா மறுபடியும் மறுபடியும் சண்டை போட்டே இருக்கீங்க? அம்மா இவன் தாம்மா ஃபர்ஸ்ட் என் முடிய பிடிச்சி இழுத்தான். டேய் அவ தான் இன்னும் 3 மாசத்துல கல்யாணம் ஆகி போயிடுவா, அதுக்கப்புறம் நீ தான் அவளை மிஸ் பண்ண போற.
சாச்சா, இவளையாவது நான் மிஸ் பண்றதாவது.
எனக்கு இவன் தொல்லையிலேருந்து தப்பிச்சா போதும், நிம்மதியா இருப்பேன்.
ஏ போடி, நீ போனாதாண்டி எனக்கே நிம்மதி. இங்க தானே வச்சேன். மா மா, இங்க வச்சு சிப்ஸ் பாக்கெட்டை காணும், அவ தான் எடுத்திருப்பா. அவளை எங்கம்மா?
அவ தான் கல்யாணம் ஆகி போயிட்டாளே, அவ எப்படி உன் சிப்ஸ் பாக்கெட் எடுத்திருப்பா?
ஆமா இல்ல, அவ தான் கல்யாணம் ஆகி போயிட்டாளே.
ஆ சரி, அக்காவுக்கு கால் பண்ணி மொய் நோட்டு எங்க வச்சிருக்கான்னு கேளு.
ம் சரிம்மா. ஹலோ அக்கா.
ஆ சொல்லிட்டா தம்பி.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஆ இங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்க.
அம்மா மொய் நோட்டு எங்கே வச்சிருக்கேன்னு கேட்டாங்க.
அது பீரோ மேலே இருக்குடா.
ஆ அக்கா, அப்புறம் நான் உன் மனசு அதிகமாக காயப்படுத்தியிருந்தா என்ன மன்னிச்சிருக்கா? சரி, நான் வைக்கிறேன். என்னாச்சுமா, ஒரு மாதிரி இருக்க?
பொண்ணுங்கனாலே கல்யாணம் ஆயிட்டா இன்னொரு வீட்டுக்கு போயிடணுமாங்க? தான் வீட்டில் வாழவே முடியாதா? என் தம்பி என் கூட இருந்து சேட்டை பண்ணுறப்போ எனக்கு ஒன்றும் தெரியல. இப்போ அவனோட சேட்டையை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. பொண்ணாக பிறந்தா இவ்வளோதானங்க லைஃபு. பொண்ணாக பிறக்கிறது வரோன்னு நினச்சேங்க, அது சாபம் போல.